Hi friends, welcome to oor saapaadu. இன்றைக்கி நம்ம paruppu urundai kuzhambu எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு. சூடான சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்புக்கு தேவையானது என்னென்னா, கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், பெரிய சைஸாக எடுத்திருக்கேன், தக்காளி 2, 3 பல் பூண்டு நல்லா பொடியாக நறுக்குனது, அரை மூடி தேங்காய், அதை அரைச்சி வச்சுக்கணும் பேஸ்ட்டாக. அப்புறம் உருண்டைக்கு, பருப்பு உருண்டைக்கு கடலைப்பருப்பு 3/4 கப்பு, துவரம்பருப்பு 1/4 கப்பு, சின்ன வெங்காயம் 7 நல்லா பொடியாக நறுக்கினது, பூண்டு அதே மாதிரி 5லேருந்து 6 பல் பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா வந்து சோம்பு ஒரு ஸ்பூன். கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 3/4 மணி நேரம் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் அதை. இப்போ நான் வந்து இதில் 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா இந்த பருப்பை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து பூண்டு பொடியாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா அதுவும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். காரம் வேணும்னா நம்ம சேர்க்கலாம், நிறையா சேர்த்துக்கலாம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, அதையும் நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சேருங்க. சின்ன வெங்காயம் உருண்டை பருப்பு உருண்டையில் சேர்த்தோன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா கையால் பிசைஞ்சு விடணும், அதை பிசைஞ்சிட்டு சேர்த்துருங்க அதில். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, கடைசியாக உப்பு. இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நிறையா வேண்டாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா பிசையணும்.
தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி தட்டில் உருட்டி வச்சுக்கலாம் உருண்டைகளாக. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கப்புறம் நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக நான் பூண்டும் சேர்த்து வதக்கியிருக்கேன். ஒரு 2-3 பல் பூண்டு பொடியாக நறுக்குனதை சேர்த்து வதக்கியிருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூடி போட்டு வதங்கட்டும் நல்லா. இப்போது வதங்கிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இந்த குழம்புக்கு விடணும். நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் அடுப்பில் குழம்பு கொதிக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் அதுக்குள்ளே அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை உருட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் தான் போடணும், இல்லைன்னா உருண்டையெல்லாம் கரைஞ்சி போயிடும். எல்லா உருண்டையும் சேர்த்து கொதிக்க விடணும் நல்லா. இதுக்கப்புறம் அரைச்ச தேங்காவை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், உருண்டையெல்லாம் உடையாமல் நல்லா இருக்குது வெந்து. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்லே வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து கொதி வந்து அழகாக இருக்குது பார்க்கவே. அவ்வளோதாங்க, நம்மளோட paruppu urundai kuzhambu தயார். இறக்கும் போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.